சஹாபுத்தீன் சிங்கப்பூர் என்ன கேட்குறாருன்னா, மறுமை நாள் வரை நடக்கும் கொலைகளுக்கு காபிலுக்கும் பங்கு உண்டு என்றால் ஒருவர் சுமையை மற்றவர் சுமக்க மாட்டார் என்பதற்கும் அந்நாளில் எந்த ஒரு ஆத்மாவும் அநீதிழைக்கப்படாது என்பதற்கும் முரணாக உள்ளதே அப்படின்னு கேட்குறாரு. அதாவது ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், ஒரு ஹதீஸில் சொல்கிறாங்க, அந்த ஹதீஸை பற்றி தான் ஒரு கேள்வி கேட்குறாரு. அதாவது லா துக்தலு நஃப்சுன் லுல்மன், அநியாயமாக ஒரு உயிர் கொல்லப்படும் என்று சொன்னால் இல்லா கான அலபுனி ஆதமல் அவ்வளி கிஃப்லும் இன் தமிஹா, ஆதமுடைய முதல் மகனுக்கு அந்த இரத்தத்தில் ஒரு பங்கு உண்டு. ஏனென்றால் அன்னஹு அவ்வள் மண் சன்னல் கத்தலை, அவ தான் கொலையை முத முதல்ல உலகத்துக்கு கற்றுக் கொடுத்தவன் அப்படிங்கிறாங்க. அப்போ உலகத்தில் எங்கெல்லாம் கொலை நடக்கிறதோ அநியாயமாக அந்த கொலையில் வந்து ஆதமுடைய ஒரு மகனுக்கும் பங்கு இருக்கிறது. எந்த மகன் தன் சகோதரனை கொலை செஞ்சாரோ அந்த மகனுக்கு என்ன இருக்குது, பங்கு இருக்குன்ட்டாங்க. இதில் வச்சு இந்த சகோதரனை கேட்குறாருன்னு கேட்டால், ஒருத்தன் செஞ்ச செயலுக்கு தானே அவன் பொறுப்பாளி. இவன் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன் செஞ்சது அந்த கொலைக்கு தானே அவன் பொறுப்பாளி ஆவான். நான் செய்கிற கொலைக்கு எப்படி அவன் பொறுப்பாளி ஆவான்? அப்போ வந்து ஒருவர் சுமையை ஒருவர் சுமக்க மாட்டாருங்கிற இஸ்லாமிய அடிப்படைக்கு மாத்தமாக இருக்கிறது அப்படி தானான்னு கேட்குறாரு. இந்த ஹதீஸு புகாரில் மூவாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி அஞ்சாவது ஹதீஸில் இருக்கிறது. மாற்றமாக இருக்கிறார்னு சொன்னாலும் அல்ல, இது மாற்றம் கிடையாது. ஏன்னு கேட்டால், ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகனுக்கு வந்து அவன் செஞ்ச கொலைக்கு தான் தண்டனை கொடுக்கப்படுகிறது. ஆனால் அவன் ரெண்டு தப்பு செய்கிறான். ஒன்று வந்து கொலை செய்கிறான், அதுக்கு அவனை தான் தண்டிக்கணும், அந்த வேற ஒரு ஆளை வேற ஒரு ஆளுக்காக தண்டிக்கக்கூடாது. அதே நேரத்தில் இன்னொரு தப்பு அவன் செய்கிறான். என்ன தப்புன்னு கேட்டால், கொலைன்னா என்னென்னு அறியாத மக்களுக்கு கொலையை கற்றுக் கொடுத்து கெட்ட வழிகாட்டி கெடுத்தவனாக இருக்கிறான். அப்போ அவன் வழிகட்டதைக்கும் தண்டிக்கணும், வழிகெடுத்ததுக்கும் தண்டிக்கணும்ல. வழிகெடுத்தது அவனுடைய செயல் தானே, வழிகெட்டது அவனுடைய செயல். அடுத்த ஆள் வழி கெடுத்திருக்கிறானே அதுவும் அவனுடைய செயல் தானே. அவன் செய்யாட்டி இந்த கொலையை அடுத்த ஆளுக்கு செஞ்சிருக்கு துணிவு வந்திருக்காத. அப்போ பிறரை வ ஒரு மனிதன் வந்து ரெண்டு தப்பு செஞ்சிருந்தானே ஆனால் வழிகெட்டால் வழிகேட்டுக்குரிய தண்டனை, வழி கெடுத்தால் நீ வழிகெடுத்ததுக்கு ஒரு தண்டனை உனக்கு இருக்கிறது. வழிகெடுத்தல் என்பது அடுத்த ஒரு சுமையில் ஓஞ்சமாக தான் அது. நீ தான் வழிகெடுத்த, நீ கொலை செஞ்சது உன் செயலாக இருக்கலாம், நீ அடுத்த ஏ இந்த மாதிரி நீ செய்யலான்ட்டு மெசேஜ் வைக்கிற, அதில் அடங்கி இருக்கிறது. இந்த மாதிரி உன் மேலே ஏதாவது கோவம் வந்துச்சுன்னு சொன்னால் நான் போட்டு தள்ளின மாதிரி நீ போட்டு தள்ளு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நேரடியாக நீ சொல்லாவிட்டாலும் அந்த நிகழ்வுக்குள்ளே அந்த கருத்து அடங்கி இருக்கிறது. அப்போ அடுத்தவனை வழிகெடுக்கிற அடுத்த அந்த அடிப்படையில் என்ன செய்யுதுன்னு கேட்டால், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகனுக்கு ஏன் தண்டனை கொடுக்கப்படுதுன்னா ரசூல்லா காரணத்தை அதில் சொல்லி போடுறாங்க இல்லையா, அன்னஹு அவ்வளவு மண் சன்னல் கத்தலை, கொலையை உலகத்துக்கு முதல் கற்றுக் கொடுத்து வழிகாட்டின வழிகாட்டி அவன் தாங்கிறாங்க. வழிகாட்டியாக நம்ம இருந்தோம்னா தண்டிக்கப்படுவோமா இல்லையா?
இப்போ ஒரு ஊரில் வந்து பிதஅத்துனா என்னன்னே தெரியாது. ஒரு குறிப்பாக ஒரு மௌலுதுன்னு ஒன்று இருக்குது, உலகத்தில் இல்லை. நான் தான் முத முதல்ல மௌலுதுன்னு ஓதி உங்களையெல்லாம் கெடுத்து விட்டு நான் போயிட்டேன். எனக்கு மௌலுது ஓதின தப்பு மட்டும் கிடைக்காதுங்க, மூட்டு பேரையும் ஓத வச்சிருக்கிறவங்கள கெடுத்துருக்கு, அதுவும் கிடைக்குமா இல்லையா? அவன் ஓதுனதுக்காக என்னை தண்டிக்கலை, அவனை வழி கெடுத்ததுக்காக அல்ல என்னை தண்டிக்கிறான். அப்போ ஷிர்கு பிதஅத்துகளெல்லாம் எவன் உண்டாக்குறானோ, உண்டாக்கினானேயானால் அவன் வந்து ஷிர்க்கை செய்கிற குற்றமும் வருகிறது அவனுக்கு, பிறரை செய்ய தூண்டுகிறான் என்கிற குற்றமும் வருகிறது. அப்போ அதுக்கு தண்டிச்சோம் என்று சொன்னால் அடுத்தவர் மௌலுது ஓதுனதுக்காக அவனை தண்டிக்கலை, அடுத்தவரை நீ கெடுத்ததுக்காக தண்டிக்கப்படுகிறது. இந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து நீங்கள் பதினாறு இரு குரானில் இது இருக்கிறது. குரானில் இந்த கருத்து எப்படி வருதுன்னு கேட்டால் பதினாறு இருபத்தஞ்சி வசனத்திலையும் இருபத்தி ஒம்பது பத்தொம்போது வசனத்தில் எல்லாம் என்ன செய்கிறான்னு கேட்டால், அவர்களுக்கு அவர் சுமையை சுமப்பா, தங்கள் சுமையையும் சுமப்பார்கள், யாரை வழி கெடுத்தார்களோ அவர்களின் சுமையும் சுமப்பார்கள் நல்லா சொல்கிறான். நல்லா அவர் ரெண்டு சுமப்பாருன்னு சொல்கிறான். அப்போ ஒரு மனிதன் வழி கெடுத்தல் என்பது அவன் சுமை தான், அது அடுத்த ஒரு சுமை கிடையாது அப்படிங்கிறதுனால ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இதை வந்து அந்த பதினாறு இருபத்தஞ்சி இருபத்தொம்போது பதிமூணு வசனங்களை நீ எடுத்து பார்த்து அதனுடைய குறிப்பு விளக்க குறிப்பு கொடுத்துருப்போம். அந்த நம்பரில் பார்த்தீங்கன்னா இது குறித்த முழுமையான விளக்கத்தை நீங்கள் பார்க்கலாம். அடுத்ததாக பேர் இல்லாத கேள்வி.